உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை சிறப்பாக மாவட்டத்தில் செயல்படுத்தி வரும் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு சமூக நுகர்வோர் சங்க தலைவர் சந்திரமோகன் பாராட்டு. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி அவர்களை திருப்பத்தூர் மாவட்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார்.
ஓகே மேடம், அப்படியே இருங்க. கொஞ்சம் உள்ளார போய்ப்போம்.
அப்போது தமிழக முதல்வரின் மக்கள் நல சிறப்பு மிக்க திட்டங்களை ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
Thank you madam.
இதில் பிற்படுத்தப்பட்டோர் நலப்பட்டா, நத்தம் நிலவரி பட்டா, மூன்றாம் பாவித்தவருக்கு நிலப்பட்டா மற்றும் அரசாணை எண் 97இன் படி நகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கியது
சேர்க்காம அடுத்த மீட்டிங்ல இருந்து கூப்பிட்டுறோம்.
Okay, thank you madam.
உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் மூலமாக சுமார் 27,994 நபர்களுக்கு குறுகிய காலத்தில் அரசின் நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பாக பணியாற்றி வரும் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவல்லி அவர்களின் செயல்பாட்டினை பாராட்டி முன்னாள் ஜனாதிபதி அமரர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தினை வழங்கி வாழ்த்தியதோடு புதியதாக
Thank you. நான் கட்டாயம் சேர்க்க சொல்றேன். அப்படியா?
Okay madam, அப்படியே இருங்க.
உதயமான திருப்பத்தூர் மாவட்டத்தினை இன்னும் பல்வேறு திட்டங்கள் மூலம் வளர்ச்சியடைந்த மாவட்டமாக உருவாக்கிட தனது வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டார்.
கொஞ்சம் உள்ளார போய்ப்போம். Thank you madam.
அப்போது சமூக நுகர்வோர் சங்கத்தின் திருப்பத்தூர் மாவட்ட துணைத் தலைவர் அன்பு மற்றும் நுகர்வோர் சங்க நிர்வாகிகளான ஜெய்சன், பிரகாஷ், பாபு, ஞானசேகரன், நாகராஜ் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
அடுத்த மீட்டிங்ல இருந்து கூப்பிட்டுறோம். கூப்பிட்டு.
Okay, thank you madam.
Thank you.
தம்பி ரொம்ப ரொம்ப
நான் கட்டாயம் சேர்க்க சொல்றேன்.
ரொம்ப அழகா 45 வயசு ஆகுது.
வரேன்.
என் மருமக மகன்,
அப்படியா?
என் பையன் மகனாடு கலைஞர், என் மருமகளும் மகனாடு கலைஞர். பேரம்பேத்தி எடுத்துட்டோமா.
நான் சேர்த்து சொல்லி
உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி. Thank you.